இமயமலையின் உயரத்திற்கு ஈடாக பறக்கும் பறவை எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் உள்ள பல்வேறு உயிரினங்களில் பறவைகளும் ஒன்றுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தான் பறவைகளுக்குரிய சிறப்பு என்னென்னு சொன்னால், பறவைகள் உலகம் முழுவதும் வந்து உழவும் இயல்பு உடையவைன்னு சொல்லலாம். அத்தகைய பறவைகளில் ஒன்றாகத்தான் இமயமலையில் வந்து உயரத்திற்கு ஈடாக பறக்கக்கூடிய ஒரு செங்கால் நாரை பறவையை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பறவை அங்கே வந்து நிலவக்கூடிய தட்பவெப்பத்தின் காரணமாக பல மைல் தூரங்கள் வந்து கடந்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து வலசை போகிறதுன்னு தான் சொல்லணும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பிய, ஆப்பிரிக்கா மற்றும் வந்து சைபீரியா அப்படின்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பறவைகளில் வந்து ஒன்று தான் இந்த செங்கால் நாரை பறவை. குளிர்காலங்களில் அங்குள்ள நீர் நிலங்களான ஏரி, குளம், ஆறு ஆகிய அனைத்து பனிக்கட்டியாக மாறிவிடுவதன் காரணமாக நீர்வாழ் பறவைகளுக்கு உணவு கிடைக்காத நிலை வந்து ஏற்படுகிறதாம். நீரில் இருக்கக்கூடிய சிறு சிறு உயிரினங்களை மட்டுமே நம்பி வாழும் இந்த பறவைகள் வந்து பாறைகளை போன்று மாறிய பனிப்பொழிவால் வந்து உணவினை உணவை தேடி வந்து நீண்ட தூரம் வந்து வெப்பமண்டல பகுதிகளை வந்து நோக்கி பறக்க தொடங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. செங்கால் நாரை எனும் பறவை தமிழ்நாட்டிற்கு வலசை வருவது வந்து குறித்து தமிழ் இலக்கியங்களில் வந்து பாடப்பட்டும் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சத்திமுத்த புதல்வர் வந்து தன்னுடைய பாடலில் வந்து நாராய் நாராய் செங்கால் நாரை என்று நாரையின் வலசையை வந்து பற்றி பாடியிருக்கிறாரு. செங்கால் நாரை நீண்ட தூரம் வந்து பறக்கும் இயல்புடைய ஒரு பறவையாகத்தான் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா மிகவும் உயரத்தில் வந்து பறக்கக்கூடிய பறவையும் கூட. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இமயமலையின் உயரத்துக்கு மேலாக வந்து இந்த பறவை வந்து பறப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா பனிக்காலம் தொடங்குவதில் இருந்து கிட்டத்தட்ட மூன்று முதல் நாலு மாதங்கள் இந்தியாவிலேயே தங்கி தங்களுடைய உணவு தேவையை வந்து பூர்த்தி செய்து கொள்கிறதாம். சிவப்பு நிற அழகு மற்றது வந்து காலுடன் வெள்ளை மற்றும் கருப்பு கலந்த வண்ணத்தில் தான் இறகுகளுடன் இருக்கும் இந்த வகை பறவைகள் தான் நாரை வந்து குடும்பத்தை சார்ந்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து செங்கல் நாரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.